செல்ல குழந்தையே, இன்று அற்புதமான ஆடி கடைசி வெள்ளிக்கிழமையில் இந்த வராகியின் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் உன்னை தேடி ஒரு பெரும் மகிழ்ச்சி வரப்போகின்றது. என் குழந்தை, நீ இன்று வெள்ளி விடியலில் உனக்கு மங்கள செய்தி உன்னை தேடி வரும். என் தங்கமே, நான் உன்னை ஆசீர்வாதம் வழங்கி உன்னிடமே வந்துவிட்டேன். உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். இந்த தாயானவளை உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும் போது கெட்ட விஷயம் இருக்கிறது என்றால் அது எந்த அளவிற்கு அதிகமாக இருந்து அதிலிருந்து படிப்படியாக குறைந்து நல்ல விஷயம் வருவதற்காக எல்லா சூழ்நிலைகளும் உன் வாழ்க்கையில் காணப்படும். தங்கமே, பல கஷ்டங்களுக்கு மத்தியில் வேதனைக்கும் மத்தியில் இருந்து கொண்டிருக்கும் போது உன்னை காப்பாற்ற யாரும் வரவில்லை, உதவிக்கு யாரும் இல்லை என்றுதானே உன் தாயானவள் நீ என்னை அழைத்தாய். நீ என்னை நம்பி வந்துவிட்ட பிறகு இனிமேல் கஷ்டம் என்ற வார்த்தைக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக இடமில்லை. என் குழந்தையே, இந்த தாயினுடைய வாக்கினை ஒவ்வொரு முறையும் கேட்கும் போது உன் மனதிற்குள் மிக பெரிய தெளிவு ஒன்று பிறக்கின்றது. உன்னுடைய தெளிவானது இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏதோ ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொண்டேதான் இருக்கின்றது. நீ என்றோ முடிந்துவிடும் என நினைத்த வாழ்க்கை உனக்கு இத்தனை நாட்களாக நடந்து கொண்டிருக்கின்றது என்றால் எல்லாவற்றிற்கும் காரணம் உன் தாயானவள் நான் தான் என்பதை நீ இப்போதே உணர ஆரம்பித்து விட்டாய். என் குழந்தை, நீ பல நேரங்களில் உன் தாயானவள் உன்னை பற்றியே அதிகமாக நினைக்க ஆரம்பித்து விட்டாய். என் தங்கமே, நீ என்னை நினைக்கின்றாயோ நினைக்கில்லையோ, ஆனால் நினைக்கின்றபடி நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் தினமும் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. அதனை முதலில் புரிந்து கொண்டு இந்த வராகியானவளின் உடைய அன்பினை நீ புரிந்து கொள்வாய். ஆனால் நீ என்னை நினைக்காமலே இருக்கும் போது கூட நான் உன்னை மட்டும்தான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தை, நீ என் மீது வைத்திருக்கின்ற உண்மையான அன்பிற்கு ஈடாகத்தான் வேறு எதுவும் இல்லை என்று நினைப்பவள் இந்த வராகியானவள். அதனால்தான் என் குழந்தையை நீ எப்போதுமே உன்னுடைய அன்பில் மட்டும் எந்த ஒரு குறைவும் என் மீது வைத்து விடாதே. என் குழந்தை, நீ எந்த காரணமும் இல்லாமல் நீ மன சோர்வுடன் காணப்படுவதை நான் பல முறை அறிந்து விட்டேன். என் தங்கமே, காரணங்கள் எதுவும் இல்லை என்றால் அப்போதுதான் நீ தெளிவாக இருக்க வேண்டும். நீ எதற்காகவும் வருத்தப்பட வேண்டாம். நினைத்தது நடைபெறுமா என்ற சந்தேகம் உனக்குள் ஒருபோதும் இருக்க வேண்டாம். இந்த வராகியானவள் சாதாரண நாளிலே உன்னோடு தான் பயணித்து கொண்டிருப்பேன். அதிலும் இன்று ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை உன் தாயானவளின் சக்தி நிச்சயமாக அதிகமாக இருக்கும். ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு உகந்த மாதம் அல்லவா? உன்னுடைய வேண்டுதல் எல்லாம் நிச்சயமாக விரைவாக உனக்கு நிறைவேற்றப்படும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு தேவையில்லை என் குழந்தை என்று நீ செய்கின்ற ஒவ்வொரு தவறுகளும் இந்த வராகியிடமிருந்து நிச்சயமாக மன்னிப்பு கேட்பதோடு சேர்த்த தண்டனையும் கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. செய்ய ஆரம்பிக்கும் செயல்களில் நல்லபடியாக செய்ய வேண்டும், நல்லபடியாக முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும். என் தங்கமே, நான் உனக்கு வாய்ப்பையும் உனக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை நான் ஏற்படுத்தி தருவேன். அதனை காப்பாற்றிக் கொள்வது உன்னுடைய பொறுப்பு என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, நீ உனது நற்பண்பையும் நன்னடக்கத்தையும் வளர்த்து கொண்டே இரு. உனக்கான எல்லா தேர்வுகளையும் நான் வைத்து விட்டேன். அதில் நீ வெற்றியும் அடைந்து விட்டாய். அதில் வெற்றி என்பது அதில் உனக்கான மாற்றத்தையும் பக்குவத்தையும் கொடுத்து விட்டேன். இதுவரை கண்ட கனவுகள் எல்லாம் நிச்சயமாக பலிக்கப் போகின்றது. உன் தாயானவள் நான் உனக்கு உறுதுணையாக இருக்கும் போது நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். எப்போதுமே ஏதோ ஒரு குழப்பத்தில் தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். மீண்டும் உனது கைகள் ஓங்கப் போகின்றது. உனது வாழ்வில் நீ மகிழும்படியான நிகழ்வுகள் மட்டுமே. தனியாக போராடிய உன் கரங்கள் இனி உன்னை சேரும் காலம் இப்போது வந்துவிட்டது. உன் மனதில் இருக்கும் தைரியமும் துணிவையும் வழி நடத்தி நான் நிற்கின்றேன். உன் வாழ்க்கை ஒரு போராட்ட களம். அந்த போராட்ட களத்திலிருந்து நீ மீண்டு வந்திருக்கின்றாய் அல்லவா? நீ பட்ட வேதனையிலிருந்தும் விடுபட்டு விட்டாய் அல்லவா? உனது கர்ம பலன்களை முழுவதையாக நான் ஏற்றுக்கொண்டேன். இனி உயரப் போகின்றாய், அனைத்திலும் வெற்றி பெறப் போகின்றாய். அதை நான் இன்று ஆடி கடைசி வெள்ளிக்கிழமையில் நீ என்னிடம் வந்து வேண்டி தீபம் ஏற்றி வேண்டியதை நிறைவேற்றி தரப்போகின்றேன். அதை நான் நடத்தியும் காட்டப் போகின்றேன். அப்போதுதான் இந்த வராகியானவள் யார் என்பதையும் நீ உணரப் போகின்றாய். ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு உதவி செய்ய வரப்போகின்றேன். நிச்சயமாக உயர்ந்த நிலைக்கு போகப் போகின்றாய்.
குழந்தையே, இந்த ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை நல்லாளில் உன் வராகி அம்மா உன்னை காண வந்திருக்கின்றேன். காண வந்ததோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் உனக்கான சில நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். நீ இன்று நல்ல நாளில் அம்மா கொண்டு வந்த இந்த நல்ல காரியத்தை என்னை நீ விட்டுவிடக் கூடாது. அதுவும் இன்று அதிசக்தி வாய்ந்த நாளில் உன் வராகி அம்மா உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கின்றேன் அல்லவா? நீ என் தங்க பிள்ளையே, நீ தேடுகின்ற அனைத்தும் உனக்கு பதில் இருக்கும் என்பதை உணரப் போகின்ற கஷ்டங்கள் விலகி உனக்கு நல்ல விஷயமெல்லாம் நடக்கப் போவதை நீ இன்றே புரிந்து கொள்ளப் போகின்றாய். உனக்கு இருக்கும் அனைத்துமே உன்னை வந்து சேரப் போகின்றது. நினைக்கும் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்க தொடங்க போகிறது. இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. அதில் உனக்கு வெற்றியும் உண்டு. இது என் தாயானவளின் சத்திய வாக்கு. நீ கேட்டதையும் உடனே தரப்போகின்றேன். அதற்கான நல்ல அறிகுறிகளும் உனக்கு முன்கூட்டியே தெரிய வந்து கொண்டிருக்கும். உன் வாழ்வில் கஷ்டம் வரும் நிலையை எல்லாம் உடைத்து சுக்கு நூறாக தகர்த்து எறிந்து உன்னை உனக்கே புதிதாய் தோன்ற வைப்பேன். நீ இதுவரை எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள் அடைந்துள்ளாய். இதிலிருந்து மீண்டு வந்திருக்கின்றாய். உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? இனி உன் வாழ்க்கையில் புது புது புத்துணர்ச்சியுடன் வாழப்போகின்றாய். நன்னாளில் உன்னுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறப் போகின்றது. உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகின்றது. உன் தாயானவள் நீ கேட்டதை உடனே இன்று தரப்போகின்றேன். உனக்கான நல்ல அறிகுறிகள் உனக்கு முன்கூட்டியே தெரிய வந்து கொண்டிருக்கின்றது அல்லவா? நீ கூப்பிட்ட குரலுக்கு உன் தாயானவள் நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விஷயம் இன்று சில காலங்களில் நடக்கப் போகிறது என்று கூறியுள்ளேன் அல்லவா? அது இன்று ஆடி கடைசி வெள்ளிக்கிழமையில் நடக்கப் போகின்றது. உன் காதுகளுக்கு அப்போதுதான் வந்தடையும். நீ விரும்பிய வாழ்க்கை வாழப் போகின்றாய். குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதம் எப்போதுமே உண்டு. நல்லதே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.